மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டார் இல்லையா ஆமா இல்லையா?
சிஎம்?
அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம்? இங்க போனாரு.
மாட்டினாடா மானஸ்.
மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல, இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
சிஎம் என்ன கேக்குறாரு?
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க?
யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி அரசியல் பண்ணலாம்.
பதிலுக்கு பதில் பேசுவார், நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
நான் உங்க கருத்து,
நீங்க தனியா அப்புறம் ஏன் கருத்து சொன்னா பதிலுக்கு பதில் பேசுறீங்க?
இல்ல, நான்
நீங்க வச்சாலா உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அம்மா, இப்போ சுமார் மூஞ்சி குமார பொழக போறோம், அந்த சத்தத்துக்கு கேக்குறியாம்மா நீ?
ரொம்ப ஹாப்பி அண்ணாச்சி.
ஓ, இப்பதான்டா குமுதா ஹாப்பி.
என்ன கொடுமை சார்.
உங்களுக்கு ஏன் திமுகவுடைய உதாரணமோ திருமாவளவன் உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
எனக்கு பயம் இல்ல சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
நான் கேக்குறேன், ஒரு விசாரணை ஆணையம் தமிழக அரசு அறிவிச்சதுல நீங்க காட்டுங்க அவங்களுடைய வரையறை என்னன்னு.
ஆமா,
நீங்க எனக்கு இப்ப சொல்லணும்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அவங்க இப்பதான் சார் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி சார் போயிட்டு வந்தீங்க? உங்க வரையறை என்னன்னு தெரியாது. உங்களுக்கு என்ன வேலைன்னே சொல்லல, நீங்க வேலையை முடிச்சு வந்துருவீங்களா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
நீங்க சப் எடிட்டரா, ரிப்போர்ட்டரா, கேமராமேனா, எடிட்டரா சொல்லவே இல்ல. நீங்க போய் வேலையை முடிச்சு வந்துட்டேன்றீங்க, போய் பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. என்ன பண்ணீங்க நீங்க?
நீலாம் நீலாம் மென்டலடா நீங்க.
ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாங்க, அதுதான் ரிப்போர்ட்னு நீங்க முடிவு போறீங்க.
நீங்க முன்னாடி கருத்து வச்சிட்டீங்க, தமிழக அரசு கருத்து சொல்லிருச்சு, இன்னும் என்னங்க பாக்கி இருக்கு? முதலமைச்சர் கருத்து சொல்லிட்டாரு, அமுதா ஐஏஎஸ் உட்பட மொத்தம் டிஜிபி அத்தனை கருத்து சொல்லிட்டாங்க. விசாரணை ஆணையர் இப்ப நாங்க என்னங்க விசாரணை பண்ணோம்? நாங்க நம்பணுமா?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
எல்லாரும் கருத்து சொல்லிட்டீங்க. முதலமைச்சருக்கு மீறி ஒரு கருத்து வந்துருமா? விசாரணை ஆணைய தலைவரோட கருத்தை மீறி ஒண்ணு வந்துருமா?
யோ பேசு பேசியா.
இதுதான் முடிவு, இறுதி முடிவு கிடையாது.
ஏங்க நீங்க உங்க சைட் கவர்மெண்ட் வந்து அமைச்ச ஆணையம், குவாசி ஜுடிஷியரி
ஆமா, இன்னும் வரல, இன்னும் வரல, ரெடி ஆயிட்டு இருக்கு.
என்ன வரல?
மொத்தம் ஒட்டுமொத்த ரிப்போர்ட்
என்ன போய் பார்த்து வந்தீங்க? யார் கூட வந்தா? உங்களுக்கு செயலர் யாரு? உங்களுக்கு டைபிஸ்ட் யாரு?
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல இருக்கே.
வரையறைய தீர்மானிக்காம நீங்க எப்படி போனீங்க? அதுக்குள்ள போய் என்ன பாத்தீங்க? யார் சரி கேட்டீங்களே, யார் நோட்டிஃபை பண்ணா? யார் எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டா? உங்களுக்கு கிளர்க்கு கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு டைபிஸ்ட் கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு பிஏ கொடுத்துருக்காங்களா?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
அது செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களா? விசாரணை ஆணையத்துக்கு செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களா? விசாரணை டீம் கொடுத்தாங்களா? விசாரணை எங்க உட்கார்ந்து விசாரிக்கணும்னு சொல்லிருக்காங்களா? நாங்க அங்க வரணுமா, நீங்க எங்க வரணுமா?
வண்டியா கேட்பேன், அசிங்கமா கேட்பேன், கெட்ட வார்த்தைகளில் வர்ணிச்சு கேட்பேன் சார்.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஆணையத்துக்கான அதிகார வரம்பு யார் தீர்மானிப்பா? அதிகாரிகளா வேற யாருமா?
அதிகாரிகள்.
அப்ப இவர்கள் தான் வரையறை தீர்மானிப்பார்கள். இவர்கள் முன்னாடியே விளக்கம் கொடுத்துருவாங்க. எப்படி விசாரணை நடக்கும் எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, நீ ஃபைனலா நீதிமன்றம் கூட ஒரு விஷயம் இல்ல, நான் சொல்லிடுறேன் சார்.
இல்ல உங்களுக்கு தெரியாத உங்களுக்கு தெரியாத
சார்
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியாது.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல பிஜேபி சம்பந்தம் இல்லாத ஒரே ஒரு பிரச்சனை இந்த ஒரு பிரச்சனை தான். மத்த எல்லா பிரச்சனையும் பிஜேபி வந்து டைரக்டா
இதோ வந்துருச்சு. ஒட்டுமொத்தமா பிஜேபி ஹைஜாக் பண்ணிட்டாங்க, விஜயை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
எப்படி என்ன பண்ணாங்க? உங்களுக்கு பயம், இவர் எங்க அங்க கூட்டணி சேர்ந்துருவாரோ, நீங்க அவர் காசு அவர் போறாரு,
சார்ட்டர்ட் பிளைட்ல ஆதவ் அர்ஜுனா போறாரு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நான் கொடுத்து போறேனா? அண்ணாமலை வாங்கி கொடுக்குறாரு.
டெல்லியில யார போய் பார்க்க போறாருன்னு செய்தி வருது.
நீ யாரை போய் பார்த்தாருன்னு சொல்லுங்க, யாரை போய் பார்த்தாருன்னு சொல்லுங்க. ஆதவ் அர்ஜுனா அமித்ஷா பாக்குற அளவுக்கு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு தெரியுமா? அரசியல் தெரியுமா?
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
ரொம்ப தூரம் போயிட்டேன். ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு என்ன பண்ணாரு, என்ன ஆரம்பிச்சார், என்ன பண்ணாரு?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
ஏங்க பீகார்ல வந்து மது ஒழிப்பு இருக்கு, குஜராத்ல மொழி ஒழிப்பு இருக்கு, நீங்க ஏங்க பண்ண மாட்டீங்க? ஒன்றிய அரசு பண்ணணும். பீகார்ல ஜாதி கணக்கெடுப்பு பண்ணிட்டாங்க, கர்நாடகால ஜாதி கணக்கு பண்ணிட்டாங்க, தெலுங்கானா பண்ண, நீங்க ஏங்க பண்ணல? ஒன்றிய அரசு பண்ணணும். பாக்குறவங்க ஏதாவது என்னங்க நினைப்பாங்க உங்களை?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இந்த கூட்டத்தை இப்படியே விட்டால் இது வந்து ஒரு கலவர பூமியா மாத்திரும் இந்த விஜய் கூட்டம், அதனாலதான் நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
அது இனிமே பார்க்கணும். அவர்கள் இதுவரைக்கும் கலவரம் செய்ததா அறியல, அன்னைக்கு நடந்ததும் கலவரம் இல்லை.
கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கமல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது.
எல்லா ஊர்லயும் கூட்டம் நிக்குது. இந்த கரூர்ல மட்டும் அவ உள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த கூட்டம் இப்படிதான் போயிட்டு எப்படி? அப்ப நாலு பக்கம் அழுத்தம் இல்ல.
இல்ல, இது எல்லா இடத்துலயும் அலையலையா இருந்தது சார். சார் எங்க கேமரா பர்சன் பிரேம் இப்ப உங்களுக்கு எதிரில் உட்காந்துருக்கிற பிரேம் எல்லா இல்ல எல்லா கூட்டத்திலையும் பங்கேற்கிறவர் அவரு.
நீங்க எடுத்து போய் பாருங்க. என்ன நான்
என்ன என்ன தேடுறாங்க?
வந்து எல்லா கூட்டத்தையும் ஒரு நிமிடம் விடாம பாக்குறவங்க. இதுக்கு என்ன வித்தியாசங்க நான் சொல்லிட்டேன். உங்களுடைய கேமராமேன் பிரேமுடைய பேட்டி எடுத்து நீங்க போட்டுக்க.
இல்ல.
ஏயா நீ ஜட்ஜ கொலை பண்றதுக்கு என்ன சாட்சியா இருக்க சொல்றியாக்கு?
பொய் பொய் பொய்.
உனக்கு திராணி இருந்தா, உனக்கு நீ சரியான ஆம்பளையா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு பாப்போம், பண்ணு பாப்போம்.